ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை காலையில் வந்து எங்கள் ஊரில் கிளைமேட் வந்து இப்படி தாங்க, நல்லா வெயிலுங்க காலையில் எழுந்திரிச்ச உடனே. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு பத்து மணி ஆக ஆக அப்படியே லைட்டாக தூரிச்சிங்க மழை. அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் ஃபுல்லாகவே டல்லாக தான் இருந்துச்சுங்க கிளைமேட்டு. உங்கள் ஊர்லெல்லாம் இன்றைக்கி எந்த மாதிரி கிளைமேட்டுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் நானே ஒரு சட்னி பண்ணேங்க. அதாவது தக்காளி சட்னி தான். ஷெஃப் தீனாவோட அந்த கிச்சன் அவங்களோட வீடியோ பார்த்து தான் இந்த சட்னி நான் செஞ்சேங்க. நானும் சூப்பராக இருந்துச்சு. அவங்க சொல்கிற மாதிரி செஞ்சால் சட்னி வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தக்காளி ஒரு நாலஞ்சு தக்காளி, நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடணுங்க. வேக வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் நல்லா மையாக அரைச்சிக்கணும். உங்களுக்கு ஆட்டாங்கல் இருந்தாலும் அரைச்சிக்கோங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. நல்லா மையாக அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு இதுக்கு வந்து என்னென்ன போட்டு தாளிக்கணுங்கிறத நான் வந்து காட்டுறேங்க. இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு நம்ம வந்து அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இங்கே நம்ம வந்து இன்றைக்கி வந்து காலையில் இட்லி தாங்க. இந்த இட்லிக்காக தான் நான் இந்த சட்னி நான் செஞ்சேங்க. அவங்க செய்யும்போது நம்ம பார்க்குறதுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோன்ற மாதிரி தான் அவங்க போட்டிருந்தாங்க. சரி செஞ்சு பார்க்கலாமேன்னு தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேங்க. இப்போ அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு அப்புறம் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுடலாம். இதில் கடுகு வெடிக்கிறதுல ஒரு டிப் இருக்குங்க. என்னென்னா கடுகு கூட வந்து வெடிக்காமல் இன்னொரு பொருள் சேர்த்துட்டோன்னா கடுகு வந்து வெடிக்காதுங்க. அதனால் கடுகு கண்டிப்பாக வெடிக்கணும். வெடித்தா தான் அந்த அந்த காரம் வந்து வெறி வெளி வருங்க. அதனால் இப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கடுகு போட்டோடனே அது வெடித்தா அந்த அடுப்பெல்லாம் தெறிக்குன்ட்டு என்ன பண்ணுவாங்க, உடனே நம்ம வந்து அடுத்து போடுற பொருளை வந்து அது போட்டுருவாங்க. அப்போ வந்து அந்த நம்ம செய்கிற அந்த சமையல் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக வராதுங்க. அதனால் கண் கடுகு வந்து கண்டிப்பாக வெடிச்சே ஆகணும். கடுகு கூட வேறு பொருள் சேர்த்துட்டோன்னா அது வந்து அது வெடிக்காது. அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சமையல் செய்கிறவங்க சில பேருக்கு அது தெரியாது. இப்போ வந்து நல்லா வந்து அது கூட கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வெங்காயம் போட்டுடலாங்க. வெங்காயம் போட்டு நல்லா வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வணக்கிக்கோங்க. அது கூட நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். அவங்க வந்து தாளிக்கும் போது கடுகு கூட வந்து கொஞ்சம் சீரகம் போட்டாங்க. நான் சீரகம் வந்து போடலைங்க. சீரகம் போட்டால் என் மகள் வந்து சாப்பிட மாட்டா. அதனால் கடுகு மட்டும் போட்டேங்க. போட்டு நல்லா வணக்கிட்டு அது நல்லா நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து இது கூட சேர்க்கணுங்க. இப்போ வந்து வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிட்டு வந்து அந்த விழுதை எடுத்து அது கூட சேர்த்துக்கலாம்.
இந்த அரைச்சி வச்சது வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து கொஞ்சம் அந்த இதை மிக்சி கழுவியும் ஊற்றிடலாம். நல்லா அலசி ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி, இது வந்து தண்ணி சட்னி தாங்க. இது தண்ணி மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு இதுக்கு தேவையான அளவு வந்து மசாலா பொருளெல்லாம் போடலாம். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா தனித்தனியாக இப்போ மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து மிளகாய் பொடி, அப்புறம் தனியா பொடியெல்லாம் தனித்தனியாக போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து வீட்டில் எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் வீட்டில் அரைச்ச வந்து நம்ம மசாலா பொடியை போட்டாச்சுங்க. நீங்கள் என்ன அந்த மாதிரி போட்டாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற அந்த மசாலா பொடி போட்டாலும் நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை போட்டு இதுக்கு அளவு நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. நான் நான் இன்னும் கொஞ்சம் ச தண்ணி இப்போ சேர்த்துக்கிறேங்க. இது வந்து ஏற்கனவே நம்ம வந்து தக்காளி எல்லாம் வேக வச்சுருக்கோம். அதனால் லைட்டாக ஒரு கொதி நம்ம போட்ட மசாலா வந்து அது கூட சேர்ந்து ஒரு கொதி வந்தால் போதுங்க இந்த மாதிரி. ஆனால் நம்ம சூடாக இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அவர் வந்து அந்த மாதிரி சொன்னார். சரி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ட்ரை பண்ணேங்க. இந்த மாதிரி இருக்குது. ஆனால் தண்ணியாக தான் இருக்குங்க. ஆனால் நான் போட்டு சாப்பிட்டு பார்த்தேன், ஆனால் வேறு லெவலாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூடாக இட்லி போட்டு அப்புறம் வந்து இதை வந்து நிறைய ஊற்றணுங்க. நல்லா அப்படியே குழப்பி சாப்பிடணும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக மேலாக ஊற்றிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வெறும் தக்காளியில் வந்து நம்ம சட்னி செஞ்சால் அது வந்து ஒரு மாதிரி புளிப்பாக இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சால் அந்த புளிப்பு தன்மை வந்து கொஞ்சம் கம்மி ஆயிடுதுங்க. ஆனால் இந்த மாதிரி போ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் வேறு லெவலில் இருக்குங்க. நான் செ செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.